இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths chapter 1ல் exercise 1.3 7th sum பாருங்கள். 24 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுர வடிவ துண்டிலிருந்து நான்கு மூலைகளிலும் சம அளவுள்ள சதுரங்களை வெட்டி படத்தில் உள்ளவாறு மேல்புறம் திறந்த ஒரு பெட்டி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பெட்டியின் கன அளவு வி எனில் வியை எக்ஸின் சார்பாக குறிப்பிடுக. நம்ம பாருங்க, இப்போ நமக்கு ஒரு தாள் இருக்குது. இந்த தாளோட லென்த்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 24. இப்போ 24 சென்டிமீட்டர்னும் போது இது 24 சென்டிமீட்டர்னால் உள்ளேயும் பார்த்தீங்கன்னா சேம் அதே 24 சென்டிமீட்டர் தான் இருக்கும். சரிங்களா? இதிலிருந்து இந்த ரெண்டு பக்கத்துலேயும் இந்த கம்ம நாலு மூலையில் வந்து வெட்டி எடுத்துகிட்டு நமக்கு வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கிடைக்குமா? அப்போது இங்கே நாலு மூலையும் வெட்டி எடுத்துட்டாங்க. இதனுடைய அளவு நமக்கு தெரியாது. இப்போ என்ன பண்ணலாம், இதை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போது இது எக்ஸு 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 சேம், இது 24 சென்டிமீட்டர் தான். சரிங்களா? அப்போது இது ஒரு எக்ஸு, இது ஒரு எக்ஸு, அப்போ ரெண்டு எக்ஸு. இப்போ 24 சென்டிமீட்டர்லேருந்து ரெண்டு எக்ஸ் வெட்டி எடுத்துட்டாங்க. அந்த ரெண்டு எக்ஸோட அளவு நமக்கு தெரியாது. அதனால் இது எக்ஸ்னு எடுத்திருக்கோம். இப்போ 24லேருந்து ரெண்டு எக்ஸை கழிச்சிங்கன்னா இது எவ்வளோ இருக்குது சைஸு, இதனோட சென்டிமீட்டர் எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியுமா? அப்போது இது எப்படி எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், கன செவ்வக பெட்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கன செவ்வக பெட்டியின் நீளம், நீளம்னா எல்லுன்னு சொல்லுவோமா? நீளம் எவ்வளோ? 24லேருந்து இந்த ரெண்டு எக்ஸை கழிச்சிங்கன்னா நமக்கு நீளம் கிடச்சிரும். அப்போ இது எப்படி எழுதணும்? 24 மைனஸ் 2 எக்ஸ் சென்டிமீட்டர். சரிங்களா? அடுத்து கனச்செவ்வக பெட்டியோட அகலம் எடுத்து எழுதிக்கோங்க. அகலம் அப்படின்னும் போது என்ன சொல்லுவோம்? பிரெத்து பின்னு சொல்லுவோமா? இப்போ இது 24 மைனஸ் ரெண்டு எக்ஸ்னும் போது பிரெத்து நமக்கு என்னவாக இருக்கும்? சேம் நாலுமே ஒரே அளவு தான். இப்போ 24 மைனஸ் ரெண்டு எக்ஸ் சென்டிமீட்டர். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஹைட், உயரம். உயரம் வந்து ஹச்ன்னு சொல்லுவோமா? உயரம் என்ன? எக்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். அப்போது எக்ஸ் சென்டிமீட்டர். சரிங்களா? இப்போது நீளம், அகலம், உயரம், லென்த்து, பிரெத்து, ஹைட்டை வச்சு இதோட கன அளவு கண்டுபிடிக்கலாமா? இப்போது கன செவ்வக பெட்டியின் கன அளவு என்ன சொல்லுவோம்? வின்னு சொல்லுவோமா? இப்போ V equal L into breadth into height. சரிங்களா? ஹச்சு சதுர அலகுகள். இப்போ லென்த் என்ன? 24 மைனஸ் ரெண்டு எக்ஸா இன்ட்டு பிரெத் என்ன? 24 மைனஸ் ரெண்டு எக்ஸா இன்ட்டு ஹைட் என்ன? எக்ஸ் மட்டும். சரிங்களா? ஈக்குவல் இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், 24 எடுத்து பிரிக்கலாமா? 24 இன்ட்டு 24 பெருக்குனா எவ்வளோ வரும்? 576ன்னு வருமா? அடுத்து பாருங்கள், 24 இன்ட்டு மைனஸ் ரெண்டு X, plus into minus minus, 24ஐயும் ரெண்டையும் பெருக்கும் போது 48ன்னு வருமா? எக்ஸ் எடுத்துனா எக்ஸு. அடுத்து மைனஸ் ரெண்டு எக்ஸ் இன்ட்டு ப்ளஸ் 24, plus into minus minus, ரெண்டு இன்ட்டு 24 48 எக்ஸு. அடுத்து பாருங்கள், மைனஸ் ரெண்டு எக்ஸ் இன்ட்டு மைனஸ் ரெண்டு எக்ஸ், மைனஸ் மைனஸ் ப்ளஸ், ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, X into x x square into x. சரிங்களா? ஈக்குவல் என்ன வரும்? 576 அப்படியே வரும். மைனஸ் 48 மைனஸ் 48 கூட்டினா என்ன ஆகும்? கூட்டி கூட்டியுமே கூட்டிக்கலாமா? கூட்டினா மைனஸ் 96 எக்ஸ்னு வருமா? ப்ளஸ் இந்த நாலு எக்ஸ் அப்படியே வரும். நாலு எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு எக்ஸு. இந்த எக்ஸ் எடுத்து உள்ளே பெருக்கலாமா? நம்ம எக்ஸ் இந்த மூணு டேர்ம் கூடயும் பெருக்க போகிறோம். 576 இன்ட்டு எக்ஸு 576 எக்ஸு. அடுத்து மைனஸ் 96 எக்ஸு மைனஸ் 96 எக்ஸ் இன்ட்டு x X ஸ்கொயர்னு வருமா? அடுத்து ப்ளஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு எக்ஸு. இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, எக்ஸ் இருக்குது. இப்போ என்ன வரும்? நாலு எக்ஸு க்யூப்னு வருமா? இது எடுத்து எழுதியாச்சு. இது ஆர்டரை எடுத்து எழுதும் போது பாருங்கள், ஃபஸ்ட்டு நாலு எக்ஸ் க்யூப் வரும். அடுத்து மைனஸ் 96 எக்ஸ் ஸ்கொயர் வரும். அடுத்து ப்ளஸ் 576 எக்ஸு சென்டிமீட்டர் க்யூப். சரிங்களா? இதுதான் கன செவ்வக பெட்டியோட கன அளவு.